காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.
நேர்களே, நிகழ்ச்சியில் தொடர்வது காலத்தை வென்று காவியமாக வெற்றி திருமகனாக விளங்குகின்றான் கண்ணதாசன். எழுதியவர் மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா. காலத்தை வென்றவன், காவியமானவன், வேதனை தீர்ப்பவன், வெற்றி திருமகன் என பலவித முகங்களில் கண்ணதாசனை நான் பார்க்கின்றேன். சிறுகூடல் பட்டி என்னும் சிறிய கிராமத்தில் பிறந்து சிந்தனைகளின் ஊற்றாக புறப்பட்டவர்தான் கவியரசன். முத்தையா கண்ணதாசன் ஆனதே ஒரு முக்கிய சம்பவம்தான். முத்தை தரு என்று அருணகிரியாரை பாட வைத்து அவரது வாழ்க்கையையே மாற்றியது ஆண்டவனது அனுக்கிரகம். முத்தையா என்று தந்தை வைத்த பெயரும் அவரை சமூகத்தில் ஒரு முத்தாகவே மிளிரச் செய்தது. கண்ணதாசன் என்னும் பெயரும் அவருக்கு உலகில் பெரும் புகழை தேடித் தந்தது. இவை யாவும் ஆண்டவனின் அனுக்கிரகத்தால் ஆகியிருக்கலாம் என எண்ணத் தோன்றுகிறது. அருணகிரியார் முருகன் அருள் பெற்றதால் மடை திறந்த வெள்ளமென சந்த பாடல்கள் வந்து குவிந்தன. எங்கள் கவியரசரும் ஆண்டவனின் வரம் பெற்று வந்தவராகையால் கம்பனுக்கு பிறகு சந்தத்தை தமிழில் கையாண்ட பெருமைக்குரியவர் ஆகின்றார். நெற்றியில் விபூதியும் வாயிலே முருகனது நாமத்தையும் துணையென எண்ணி இருந்தவர் கண்ணதாசன். சேரக்கூடாத கூடாரத்துக்குள் சேர்ந்ததால் அவரின் பேச்சும் போக்கும் ஏன் எழுத்தும் கூட மாறியது. ஆனால் அவரின் அடிமனதில் ஆழமாக பதிந்து நின்ற ஆண்டவன் நினைப்பு மட்டும் அப்படியேதான் அடங்கி கிடந்தது. காலமும் கனிந்து வர கடவுள் நம்பிக்கை கண்ணதாசனிடம் மேலோங்கத் தொடங்கியது.
நாத்திகம் பேசி கடவுள் கண்டனம் செய்து நின்ற கண்ணதாசன் கடவுளே கதி என்னும் நிலைக்கு வந்துவிட்டதை அவர் வாயிலாகவே நாங்கள் அறிந்து கொள்ள முடிகிறது. நாத்திகனாக இருந்தது 2-3 ஆண்டுகளே. கந்தபுராணம், பெரிய புராணம், கம்பராமாயணம், திருவாசகம், திருப்பாவை, நாலாயிரத்திவ்விய பிரபந்தம், வில்லி பாரதம் இவற்றையெல்லாம் கண்டனம் பண்ண படித்தேன். ஆனால் அவற்றை படிக்க படிக்க என் மனம் அவற்றில் ஆழ்ந்து விட்டது என்று அவரே சொல்லுகின்றார். நாத்திகவாதம் என்பது அரசியல் நோக்கம் கொண்டது என்பதையும் உள் மனத்தின் உண்மையான உணர்வல்ல என்பதையும் உணர்ந்தேன் என்பது கண்ணதாசனின் வாக்குமூலமாகும். கண்ணதாசன் அடிக்கடி விரும்பி கேட்கும் பாடல் என்ன தெரியுமா? திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா என்பதாகும். அவரின் படுக்கை அறையில் வைத்திருந்த ஒரே படம் கிருஷ்ணர் படமாகும். இந்த பாடலை முதலில் கேட்போம். அதனைத் தொடர்ந்து கவிஞர் கண்ணதாசனை பற்றியும் பார்ப்போம்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. உலகினை பாய் போல் கொண்டவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. அன்று உரலுடன் நடந்த கண்ணனும் நீயே ஸ்ரீமன் நாராயணா. இரணியன் அகந்தை அழித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. அன்று இந்திரவில்லை முறித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா.
கொடியவள் மகிஷி கொலை புரிந்தாளே அறியாயோ நீயே. அவள் கொடுமையை ஒழிக்க மறந்து விட்டாயோ ஸ்ரீமன் நாராயணா. தேவர்களுந்தன் குழந்தைகளன்றோ மறந்தாயோ நீயே. உன் தெய்வ முனிவரை காப்பதற்கென்றே வருவாயோ நீயே. திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. தோளில் அந்த சாரங்கம் எடுத்து வர வேண்டும் நீயே, கணை தொடுத்திட வேண்டும் அரக்கியின் வாழ்வை அழித்திடுவாய் நீயே. அனந்த சயனத்தில் பள்ளி எழுந்து வாராய் திருமாலே, உன் அன்பரை எல்லாம் துன்பத்திலிருந்து காப்பாய் பெருமாளே. திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. ரதங்கள் படைகள் என எழுந்து எழுந்து இன்று வீருடன் வாருங்கள். நாராயணன் எனும் தலைவனின் துணையால் போர்க்களம் வாருங்கள். வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் வேல் கொண்டு வாருங்கள். இனி வருவது வரட்டும் முடிவினை பார்ப்போம் தேவர்கள் வாருங்கள். ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீபதி ஜெகநாதா வருவாய் திருமாலே, துணை தருவாய் பெருமாளே.
இந்தியாவிலேயே கடவுளை நம்பாதவர்கள் ஒரு கட்சியாக கூட இருந்தாலும், அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கடவுளை கண்டனம் செய்தாலும் அதனால் கடவுளுக்கு எந்தவித வருத்தமும் இல்லை. அதேவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போய்விடவும் இல்லை.
இதில் kanathasan மிகவும் நம்பிக்கையுடையவராக இருந்தபடியால் தான் படித்தவர்களும் போற்றுகிறார்கள், பாமரரும் போற்றுகிறார்கள் என எண்ணத் தோன்றுகிறது. கடவுளை பற்றி சந்தேகம் வருபவர்களுக்கு இதோ இன்னும் ஒரு பாடல். தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை என்று சொல்லும் விளக்கத்தை விட வேறு எப்படி சொல்ல முடியும்? இதுதான் kanathasan. சினிமாவுக்கு எழுதப்பட்டாலும் உள்ளத்தில் இருப்பது தானே வர முடியும்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும். நாட்பட நாட்பட புரியும். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
பூச்சியத்துக்குள்ளே ஒரு ராச்சியத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பாமரரும் புரியும்படி கடவுள் தத்துவத்தை காட்டுவது அவரின் தனித்துவம் தானே.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன். அவனை தெரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பக்கருத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன். முற்றும் கசந்ததென்று பக்கருத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன். அவனை தொடர்ந்து சென்றால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன். அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன்.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன்.
ஆண்டவரின் அருள் அவருள் உறைந்து கிடந்தமையால் தான் அவரின் வார்த்தைகளில் அத்வைதம் இருந்தது, துவைதம் இருந்தது, விசிஷ்டாத்வைதமும் இருந்தது, வேதாந்தமும் சைவாந்தமும் கூட இருந்ததும் எனலாம். சரஸ்வதி அவரது நாவிலே சம்மானம் போட்டே இருந்தாள். மேலே காட்டிய தத்துவங்களை எவ்வாறு நாசூக்காக கண்ணதாசன் காட்டுகிறார் பாருங்கள். தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். மண்ணை தோண்டி கண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன், இதுதான் என் கட்சி. உண்மை என்ன, பொய்மை என்ன, தேன் என்ன, கடிக்கும் தேள் என்ன, ஞானப்பெண்ணே.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன?
சகலவித தத்துவங்களும் இங்கே பாமரரும் புரிய சொல்லி நிற்கின்றார் கண்ணதாசன். இதனால் தான் அவர் வெற்றி திருமகனாகின்றார்.
நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா? ஆ, ஆ, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா? இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா? தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நான் என்ன அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? வெறும் கோயில் இதில் என்ன அபிஷேகம், உன் மனமெங்கும் தெருக்கூத்து பகல் வேஷம். கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காட்டுக்கேது தோட்டக்காரன் இதுதான் என் கட்சி. கொண்டதென்ன கொடுப்பதென்ன இதில் தாய் என்ன, மணந்த தாரம் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன கடிக்கும் தேள் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? தெய்வம் தந்த.
நேர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது மகாதேவ ஐயர் ஜெயராமசர்மா எழுதிய காலத்தை வென்று காவியமாக வெற்றி திருமகனாக விளங்குகின்றான் கண்ணதாசன்.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் நீ கணையாவாய், பூவைக்கு ஏற்ற துணையாவாய். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. அழகாக விழுந்திடும் பொழுதும் உனக்காக, வேங்கையின் மைந்தனும் எனக்காக. அழகாக விழுந்திடும் பொழுதும் உனக்காக, வேங்கையின் மைந்தனும் எனக்காக. ஓயாது உழைப்பது சூரியன் நீ, ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. பாவாய் பாவாய் பாரடியோ, பார்வையில் ஆயிரம் வேலடியோ. தங்கம் தங்கம் உன்னுருவம், தங்கம் தங்கம் உன்னுருவம், தாங்காதினி மேல் என் பருவம். வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. சுடராக தோளில் புகழ் மலை தொடராக, தோகையின் நெஞ்சம் மலராக சுடராக, தோளில் புகழ் மலை தொடராக, தோகையின் நெஞ்சம் மலராக, உள்ளத்தில் இருக்கும் கனவாக, ஊருக்கு தெரியா உறவாக, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.